பொள்ளாச்சி கூட்டு பாலியல் பலாத்கார வழக்குல நாம ஏற்கனவே சொன்ன அந்த காணொலியில சொன்ன மாதிரி ஆதாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, சாட்சிகள் மிரட்டப்பட்டிருக்கு, பொள்ளாச்சி ஜெயராமனின் மகன் தப்பிக்கப்பட்டிருக்கிறார் என்று நம்ம ஏற்கனவே சென்ற காணொலியிலேயே பேசியிருக்கோம். அந்த காணொலி இதுல டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன் பாருங்க. அந்த ஆதாரங்கள் சாட்சிகள் மிரட்டப்பட்டதுக்கான சாட்சிகளை ஆதாரத்தை தான் இந்த காணொலியில நம்ம வந்து பேச போறோம். அந்த ஆதாரத்தை உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஆதாரத்தை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது இது வரைக்கும் இந்த பாலியல் பொள்ளாச்சி வழக்கு குறித்து நம்ம பல காணொலிகள் வந்து பண்ணியிருக்கோம். இந்த காணொலியில தப்பிக்கப்பட்ட அந்த ஜெயராமனுடைய மகனும் பிரவீனும் பார் நாகராஜனும் மீண்டும் மறு விசாரணை செய்து சிறையில் தள்ளும் வரை நம்மளுடைய போராட்டத்தை நிறுத்தக்கூடாது. தொடர்ந்து இந்த பாலியல் வழக்கு சம்பந்தமான ஆதாரங்களை நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கணும், வெளியிட்டுக்கிட்டே தான் இருக்கணும், மறு விசாரணைக்கு வரும் வரைக்கும். அதனால இது ஏன்னா பெண்கள் சம்பந்தப்பட்டது. இனிமே எவனும் தன் மனைவியை தொடக்கூட பயப்படணும். அந்த அளவுக்கு நடவடிக்கைகள் எவ்வளவு பெரிய உச்சபட்ச அதிகாரத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் பெண் என்றால் பயம் வர வேண்டும், சூழலை உருவாக்க வேண்டும். அதனால தொடர்ந்து நம்ம வந்து காணொலிகளை போட்டுக்கொண்டே இருப்போம், பேசிக்கொண்டே இருப்போம். அந்த வகையில இன்னைக்கு வந்துட்டு இந்த ஆதாரங்கள் சாட்சிகள் மிரட்டப்பட்டதுக்கான அந்த காணொலிய இப்ப நான் உங்களுக்கு காட்ட போறேன்.
பாதிக்கப்பட்ட பெண்களின் பட்டியலை கொடு.
ம்.
எப்படிங்க? ஏங்க அது நீங்க தாங்க கண்டுபிடிக்கணுங்கிற பட்டியலை கொடு வச்சிருக்கிய. ஆனால் அவங்களுக்கு என்ன பதட்டம்னா, பெண்களுடைய சிடி எல்லாமே எனக்கு வந்துருச்சு, இவன் பொழக்க போகிறான், அதுக்குள்ளே இவனை மிரட்டிடுவோம்.
ஓகே.
புரியுதா? அடுத்து தகவல் தருபவர்களை காட்டி கொடு. ரெண்டாவது கேட்குது.
அப்படியே உங்ககிட்ட கேட்டாங்களா? ஓ.
அடுத்துக்கு அடுத்து வெளியிடாத வீடியோக்களை எங்களிடம் கொடுத்துரு. இப்போ நீ கொடுத்துட்டு அந்த வீடியோ நான் காப்பி கொடுத்துட்டேன், நீ வச்சிருக்கீல 1100ன்னா மிச்சம் 1098 இருக்குல்ல, அதை கொடு.
ம். ஓ.
அதுக்கடுத்து ஆதாரங்களை பத்திரிகையில் வெளியிட்ட, ஏன் வெளியிட்ட இப்போ?
ம்.
அப்போ வீடியோ ஏன் பேசினேன், யாரை கேட்டு பேசினேன்னு கேள்வி.
ஓகே.
போச்சுரா.
பாத்தீங்களா, நக்கீரன் கோபால் சார் அவர்கள் தான் கலைஞர் டிவிக்கு சிந்தனை களம்ன்ற நிகழ்ச்சிக்கு வந்து அவர் வந்து பேசியிருக்காரு. அங்கதான் அந்த பேட்டியை கொடுத்திருக்காரு. அவரை தான் அழைச்சிட்டு போய் அவர் வந்து ஏன் வீடியோவை ஏன் வந்து வெளியிட்ட என்று சொல்லி கேட்டோம், நீ எப்படி யாரை கேட்டு பேசின என்று சொல்லி கேட்டோம். அவரை வந்து மிகவும் மரியாதை குறைவாகவும் மிரட்டியும் போலீஸ்காரங்க மிரட்டி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, போலீஸ்காரங்களுக்கு உண்மையிலேயே இந்த வழக்குல நியாயமா அவங்க நடந்துக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் என்ற எண்ணம் இருந்தால் அவரை எப்படி நடத்தியிருப்பாங்க? சாட்சி அவங்களுடைய வேலைய கோபால் சார், நக்கீரன் கோபால் சார் அவர்கள் அவங்களுடைய வேலையை எளிமைப்படுத்தியிருக்காரு. ஆதாரங்களை திரட்டி வெளி உலகத்துக்கு காட்டியிருக்காரு. அப்படி என்றால் அவரை உண்மையிலேயே குற்றவாளிகளை தண்டிக்கணுன்ற எண்ணம் அரசாங்கத்துக்கு இருந்தா, எடப்பாடிக்கு இருந்தா, அமைச்சரவைக்கு இருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கணும்? வெளிப்படையாக கோபால் சாரை பாராட்டி, இப்ப நம்மளுடைய திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் எது ஒண்ணுனாலும் உடனே கூட்டிட்டு போய் பாராட்டி அவங்களுக்கு வந்து அங்கீகாரம் கௌரவிக்கிறத போல அந்த மாதிரி நம்ம கோபால் சாரையும் எடப்பாடி palanisamy பாராட்டி கௌரவிச்சிருப்பாரு. அவங்களுக்கு வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை செஞ்சிருப்பாங்க. ஆனா அவங்களுடைய எண்ணம் என்ன? குற்றவாளியை எப்படியாவது காப்பாத்தணும். ஏன்னா குற்றவாளிகள்லாம் அவங்க கட்சியை சேர்ந்தவங்க, அதனால காப்பாத்தணும் என்பதற்காக அவரை கூட்டிட்டு போய், அவர் ஒன்னும் கொலை குற்ற செயல திருடம் கிடையாது. நம்ம நாட்டுல ஜனநாயக நாட்டுல குற்றவாளிகளையே குற்றம் சாட்டப்பட்டவராக இருந்தாலும் அவங்கள வந்து மரியாதையா நடத்தணும் என்பதுதான் சட்ட விதிமுறைகள். அவங்கள மரியாதை குறைவா கேவலமா யாரையும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்கே கோபால் சார் அவர் ஒரு ஊடகவியாளர், சமூக நீதிக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து எழுதி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நேர்மையான பத்திரிகையாளர். அவரை கூட்டிட்டு போய் அந்த போலீஸ், அந்த அம்மா பெண்கள் தான், பெண் காவலர்கள் தான் அவரை வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, கால் மேல கால் போட்டுக்கிட்டு அவங்க அந்த இன்ஸ்பெக்டரோட காலு இவர் மேல படும்படி உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. எவ்வளவு திமிரு இருக்கணும்! இதுதான் அதிகார ஆணவம்னு சொல்றதா? இதுக்கு பேரு தான் அதிகார திமிரா? அவர் மேல கால் படும்படி உட்காந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவர் வந்துட்டு ஆதாரங்களை வெளியிட்டு இருந்தாக்க இவங்க பாராட்டத்தானே செஞ்சிருக்கணும். எவ்வளவு கேவலப்படுத்திருக்காங்க பார்த்தீங்களா? என்ன சொல்லி கேட்டிருக்காங்க? யாரை கேட்டு வீடியோ வெளியிட்ட? உங்ககிட்ட இன்னும் ஆதாரங்கள் வேற என்ன இருக்கு, அதை கொண்டுட்டு வந்து குடு. ஒருமையில தான் பேசியிருக்காங்க அவரை. அதை கொண்டுட்டு வந்து குடு. அப்புறம் உங்ககிட்ட யார் தொடர்புல இருக்காங்க அவங்கெல்லாம் காட்டி கொடு என்று சொல்லி மிரட்டி இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இவங்க வந்து இந்த வழக்குல எடப்பாடி palanisamy அரசாங்கம் வந்து குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க தான் பார்த்திருக்காங்க. அதனாலதான் அந்த பெண் யாரு புகார் கொடுத்தாங்களோ அந்த பெண் பேரை வந்து வெளியிட்டாங்கன்ட்டு சென்ற காணொலியிலேயே நம்ம பேசியிருந்தோம். அது உண்மைதான் என்று நேற்று அவர் வந்து பேசின அந்த காணொலி வந்து வெளியே இருக்கு. அதை தான் இப்ப உங்களுக்கு காட்டினேன். இன்னொன்னு, பொள்ளாச்சி ஜெயராமனுக்கும் இதுல சம்பந்தம் உண்டு, அவருடைய மகனும் இதுல வந்து இருக்காரு என்பதற்கான அந்த காணொலியும் இப்ப வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
அந்த பக்கம் இவர் போலீஸ் மிரட்டுறாரு, இந்த பக்கம் கலெக்டர் மிரட்டுறாரு, இந்த பக்கம் நான் மிரட்டப்படுறேன்.
பாருங்க.
அப்போ உங்களுக்கு என்ன?
நக்கீரன் ரிப்போர்ட்டர் கூட வந்து மிரட்டப்பட்டார் அப்படின்றது.
ஆமா, ரிப்போர்ட்டர் தான் இவரு. நம்ம பொள்ளாச்சி ஜெயராமன் தொலைச்சு விடுவேன், யாருன்னு தெரியுமா, நக்கிறேன்னா என்ன பெரியவனா அப்படின்னு கேட்கிறேன். அப்பதான் அவன் அண்ணன் என்னை இப்படி விரட்டுறாருன்னு எனக்கு ஹோல்டு கிடைச்சது. ஓ, பயப்படுறானா?
பொள்ளாச்சி ஜெயராமன் மிரட்டி இருக்காரு, கலெக்டர் மிரட்டி இருக்காங்க, காவல்துறை மிரட்டி இருக்காங்க. இத்தனை பேரும் ஆதாரங்களை வெளியிடக்கூடாது என்று சொல்லி மிரட்டி இருக்காங்கன்னாக்கா அப்ப அவங்களுக்கு என்ன நோக்கம்? குற்றவாளிகளை காப்பாத்தணும்னு தானே. அதனாலதான் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் சொல்றோம், இந்த எடப்பாடி அரசாங்கம் ஆரம்பத்துல இருந்தே குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டும். இவங்க இந்த குற்றம் வந்து ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளையில இது வந்து நடக்க கிடையாது, இது பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. கடந்த 2021க்கு முன்னாடி 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சி இருந்தது. பல ஆண்டுகளாக இந்த எவ்வளவு நாளா நடந்ததுன்னு அக்யூரிட்டியா இன்னும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஒரு நாளையில நடந்த குற்றம் இல்லை இது. இந்த காவல்துறை கோட்டை விட்டதுனாலதான் இத்தனை பெண்கள் வந்து ஏறக்குறைய 250க்கும் மேற்பட்ட பெண்கள் இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னாக்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனும் அந்த சபரிராஜனும், அந்த அக்யூஸ்ட் ரெண்டாவது அக்யூஸ்டா இருக்கக்கூடிய சபரிராஜனும் நண்பர்கள். நண்பனோட தங்கச்சியவே அவன் வந்து ஏமாத்தி கூட்டிட்டு போய் அண்ணனோட ஃப்ரெண்டு தானே என்று அந்த பொண்ணு பழகி இருக்கு. அப்படி பழக அண்ணனோட ஃப்ரெண்டு நண்பன் சொல்லி பழகின அந்த பெண்ணை தெரியாம கூட்டிட்டு போய் அந்த பொண்ணு எதிர்பாராத நேரத்துல பாலியல் ரீதியா சீண்டல் பண்ணி அதை வீடியோ எடுத்து, அதுதான் முதல் காணொளி. அதை வந்து அந்த பெண்ணுக்கு தெரியாம அம்மா ஃப்ரெண்டு வீடியோ எடுத்து அந்த காணொலியை வச்சுதான் அந்த பொண்ணை மிரட்டி பல முறை பாலியல் ரீதியா துன்புறுத்தல் பண்ணியிருக்கான். இந்த பொண்ணு போய் அவன் அண்ணனை உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி தாண்டா நான் போனேன் என்று சொல்லி அவன் அண்ணனை போய் சட்டையை பிடிச்சி அவன் அண்ணனை டார்ச்சர் பண்ணுவான். அவன் வந்து நேரடியே அவன் ஃப்ரெண்டை வந்து ஏன்டா என் தங்கச்சியே இப்படி பண்றியாடான்னு சொல்லி அவன் அந்த பெண்ணோட அண்ணன் வந்து அடிக்கவும், உடனே போலீஸ் வந்து நீ யாரை கேட்டு அவனை போய் அடிச்சேன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனை புடிச்சு அடிச்சிருக்காங்க காவல்துறை. அப்போ எந்த அளவுக்கு இங்க அதிகார துஷ்பிரயோகம் விளையாண்டுருக்குன்னு பாருங்க. இப்படி வந்துட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனவே காவல்துறை அடிக்கும் போது எந்த பெண் புகார் கொடுக்க முன் வருவாங்க?
அப்போ எப்படி எல்லா பெண்களும் புகார் கொடுத்தாங்க? இது நம்ம யோசிக்கணும் இல்லையா? அப்போ அந்த நேரத்துலதான் இவர் நக்கீரன் சார் வந்து வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் வெளி உலகத்துக்கு தெரிய வந்து எதிர்கட்சிகள்லாம் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து நம்ம முதல்வர் அவர்கள் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு போராட்டம் இருந்து அதற்கு பிறகுதான் இது வந்து ஒவ்வொரு பெண்களா புகார் கொடுக்க வந்தாங்க. அது மட்டும் இல்ல, சிபிஐ வந்துட்டு மிக அந்த பெண்களுக்கு வந்து நம்பிக்கையை கொடுத்திருக்காங்க. நாங்க இருக்கோம், உங்க பேரை வெளியே விடாம பாத்துக்கிறோம், உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்குறோம் என்று சொல்லி பல கட்டமான பேச்சுவார்த்தைகள்ல உட்கார்ந்து அதற்கு பிறகுதான் அந்த பெண்கள் வந்து சாட்சியம் சொல்லவே போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த எடப்பாடி palanisamy அரசாங்கம் வந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நாடகம் ஆடுறாரு, நாங்க அமைச்சர் சிபிஐ தானே என்று. இவங்க எதிர்கட்சிகள்லாம் சிபிசிஐடி மேல நம்பிக்கை இழந்து இந்த எடப்பாடி palanisamy அரசாங்கம் காவல்துறை முறையான விசாரணை பண்ணாது என்று நம்பிக்கை இழந்து சிபிஐ விசாரணைக்கு போன பிறகுதான், போராட்டம் இருந்த பிறகுதான் சிபிஐ விசாரணை வச்சாங்க. ஏதோ அவரா தானா முன் வந்து வைக்க கிடையாது. அதனால இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஜெயராமனோட மகன் மறு விசாரணையில கைதாகும் வரை, பார் நாகராஜன் கைதாகும் வரை நம்ம வேலை என்னன்னாக்க தொடர்ந்து இந்த பொள்ளாச்சி வழக்கு குறித்து பேசிக்கிட்டே இருப்போம். அன்றாடம் ஒரு வீடியோ எடுப்போம், ஆதாரங்களை திரட்டுவோம். இந்த காணொலியை எல்லாத்துக்கும் பகிர்ற வேலையை செய்வோம். எல்லாரும் பகிருங்க. உங்களுக்கு ஏதாவது நம்ம பேச்சரங்க பார்வையாளர்களுக்கு ஏதாவது காணொலியோ ஆதாரங்களோ கிடைச்சாக்க கூட நீங்க வந்து என் தொடர்பு கொண்டு அந்த தகவலை நமக்கு வந்து சொல்லலாம். நாம வந்து அதை நம்ம சேனல் மூலமாக வெளிப்படுத்தலாம். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நமக்கு வழங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.